எங்கள் தேவ பிள்ளைகளே, ஒரு ஊழியக்காரரை குறித்து தரைக்குறவா பேசுறது நமக்கு வேண்டாங்க, வேண்டாங்க. எதுக்கு நாம் பேசணும்? ஒரு ஊழியக்காரை குறித்து சொல்லக்கூடாது, அதை நிறுத்துருங்க, வேண்டாம். எலியாவின் நாட்கள் நடந்தது போல இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் ஒரு ஊழியக்காரரை குறித்து மழை பெய்ய பண்ணுகிறார். நானும் என்னுடைய பாஸ்டரும் வெளியில ஒரு ஊழியத்துக்காக போவோம். அப்போ வந்து ஒரு நண்பரை சந்திக்க போனோம். அந்த சந்திப்பில் சில சம்பவங்கள்லாம் நடந்தது. அது நான் அந்த நண்பர் வந்து ஒரு ஜூஸ் பாட்டில் மட்டும் வாங்கி வைத்திருந்தார் எங்களுக்கு. நாங்கள் அந்த நண்பர் வந்து நாங்கள் ஜெபத்துக்கு உக்காந்து போயிட்டு ஒரு கொட்டாய் வந்து அதில் வந்து ஜெபம் பண்ணுறதுக்கு போய் உட்காந்தோம். அந்த நண்பர் வந்து ஜூஸ் பாட்டிலை ஓப்பன் பண்ணி டம்ளரில் கொடுத்தாரு. அந்த வீட்டில் அவர் மட்டும்தான் ரட்சிக்கப்பட்டிருக்காரு. ஆண்டவர் அந்த வீட்டில் அவர் மட்டும்தான் தேர்ந்தெடுத்திருக்காரு. அண்ணன் தம்பிகளும் இருக்காங்க. இருந்தாலும் எப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் எல்லாம் ஓகே தான். ஓகே இருந்தாலும் மனசுக்குள்ளே ஒன்று இருக்குது. அது நான் அந்த நண்பர் வந்து ஜூஸ் பாட்டிலில் ஜூஸ் வந்து டம்ளர் ஊற்றி கொடுத்தா அது குடிக்க நாங்கள் முடியல. அதுக்கப்புறம் ஒரு சம்பவம் நடந்தது. நாங்கள் பாட ஆரம்பித்தோம். ஒரு சம்பவம் நடந்தது. நடந்த போது சரி எப்படி அங்கே அந்த இடத்துல ஜெபம் பண்ண முடியாதே, நானும் ஃபாதரும் கிளம்பினோம். அந்த நண்பர் வந்து பாட்டிலில் தண்ணி வச்சிருந்தார், வாட்டர் can வச்சிருந்தார். அதை வந்து எங்களுக்கு கொடுத்தாரு. பாஸ்டர் வந்து எதுவும் மனசில் வச்சுக்காம பெரிய ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். அந்த நண்பர் வந்து என்ன சொல்ல முடியாமல் கண்ணீர் விட்டு அழுகிறார். அந்த சம்பவத்துக்காக கண்ணீர் விட்டு அழுந்தார். நாங்கள் ஆண்டவருக்கு அப்பா என்னுடைய ஃபாதர் வந்து அவருக்கு ஆறுதல் சொன்னார். எப்படின்னா அவர் ஏதாவது வச்சுக்கலாம் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி கொடுத்தாங்க. அது அந்த நண்பர் வந்து அழுகும்போது பாஸ்டர் ஆறுதல் சொன்னார். எப்படின்னா அந்த தண்ணீர் வாங்கி கொண்டு பெரிய ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டார். அதுக்கப்புறம் சில இதெல்லாம் நடந்தது, சம்பவம் நடந்தது. அந்த நண்பர் எனக்கு சொன்னார். அதை நான் வந்து உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த நண்பர் வந்து சர்ச்சுக்கு வந்தார். ஜெபம் பண்ணி பாஸ்டர் அனுப்பினார் அந்த நண்பரை. அந்த நண்பர் போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு வெளியே வந்து நிற்கும்போது அப்படியே மழை கொட்டுது, மழை கொட்டுது. அதை தொடர்ந்து ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நல்லா மழை கொட்டுது. தண்ணி எங்கே பார்த்தாலும் தண்ணி. அதை தொடர்ந்து சாயந்தரமும் மழை கொட்டுது. அதை தொடர்ந்து மழை வந்துட்டே இருக்குது. திடீர் மழை. எப்படின்னு திடீர் மழை.